ப்ரோ, இப்போ பொங்கலுக்கு வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க? அதே மாதிரி என்னென்ன ஆஃபர்ஸ் வச்சிருக்கீங்க?
டிஷர்ட் எப்பவுமே நம்ம கிட்ட அஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபா தான் ப்ரோ.
அஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபாய். ஆ
ஆமா, ஒன்னா எடுத்தா டூ ஃபிஃப்டி, அஞ்சா எடுத்தா ஆயிரம் ரூபா ப்ரோ.
ஓகே, ஆயிரம் ரூபாய்.
மூணு ஷர்ட் வந்து ஆயிரம் ரூபாயில இருக்கு ப்ரோ.
ம்
அது வந்து பாப்கார்ன், பார்ட்டி வேர் எல்லாமே மிக்சடா இருக்கு. பார்ட்டி வேர் இந்த டைம்ல நல்ல மூவிங்.
ஆ ஃப்ரெஷ் காட்டன். ஆ
ஏன்னா பொங்கலுக்கு இதுதான் எல்லாருமே கேக்குறாங்க.
ஆமாம், இது போட்டு வேஷ்டி போடுவாங்க.
ஆமா, எல்லாருமே இதுதான் கேக்குறாங்க.
ஆமாம், ஃப்ரெஷ் காட்டனு ஃபர்ரா.
ஆமா, ஃபர் மாடலு.
ஓகே.
இது எல்லாமே என்னன்னா நம்ம இதுல குவாலிட்டி கம்மி பண்ணிட்டா வச்சுங்களேன், இந்த சிங்கேஜ் ஆகுது, இது எல்லா ப்ராப்ளமும் வருது.
ம் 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 ஓகே.
அதனால குவாலிட்டி மட்டும் கம்மி பண்ணல. இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் வரும் ப்ரோ.
ஓ, ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும். ஓகே. ஜூட்டா?
ஆமாம் ப்ரோ, ஜூட்டு எல்லாமே இதுல மிக்சரா இருக்கும்.
ஜூட்டு, பாப்கார்னு.
இது எல்லாமே நல்லா இருக்கும் ப்ரோ.
பிரிண்ட் பாருங்க எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குன்னு. பாப்கார்ன்ல இது.
பாப்கார்ன் தான் ப்ரோ.
ஓகே ஓகே.
எல்லாமே கொஞ்சம் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான்.
ஆனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது ப்ரோ கிளாத். இது பாருங்களேன், செம்மையாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, கலர்ஃபுல்லா இருக்கும் ப்ரோ.
ஆ ப்ரோ, செம்மையாக இருக்குது ப்ரோ. இது பரவாயில்லையே ப்ரோ, டிரான்ஸ்பரண்டா இது.
இதெல்லாம் டிரான்ஸ்போர்ட் தான் சார். ஆமாம்
இது போட்டு வேஷ்டி போட்டால் அவ்வளோதான், தனியாக தெரியும்.
ஆமாம் ப்ரோ. இப்போதைக்கு இப்போதைக்கு எல்லாமே கலர்ஃபுல்லா போடுறாங்க. ஃபுல் ஹேண்ட்லேயே ஃபுல் ஹேண்ட்லேயே இருக்கு.
கலர்ஃபுல். ஆமாம், பார்ட்டி வேர்ல டிசைன் வருது ப்ரோ,
ஆமாம் ப்ரோ, இது ஒர்க்கே சூப்பரா இருக்கும் ப்ரோ. ஏன்னா எல்லாருமே பிளைனா நிறைய பேர் போட்டாங்க.
சூப்பராக இருக்கு. ஆ இது கொஞ்சம் யூனிக்கா இருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆமா
நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா செங்கல்பட்டு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு மென்ஸ்வேர் ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். ஷாப்போட நேம் பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஸ்டைல் மென்ஸ்வேர். இந்த ஷாப்போட லொகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்க செங்கல்பட்டு நியூ பஸ் ஸ்டாண்டு அங்க வந்து அப்படியே பேக் சைட்ல வந்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்கும். அங்க இருந்து பார்த்தாவே தெரியும் இந்த ஷாப் வந்து ஈஸியா நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அந்த பங்க்ல இருந்து ஒரு ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான் நடந்தே வந்துடலாம். அப்படியே அங்க இருந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல உங்களுக்கு கிளியரா தெரியும் ஃப்ரீ ஸ்டைல் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய போர்டு இருக்கும். இந்த ஷாப்போட வீடியோ நம்ம சேனல்ல வந்து ரெகுலராகவே போட்டுட்டு இருப்போம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கும். ஏன்னா இங்க வந்து மோஸ்டா பாத்தீங்கன்னா பாய்ஸ் தான், யங்ஸ்டர்ஸ் தான் இங்க வந்து நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ட்ரெண்டோ, அவங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையவே இங்க நம்மளுக்கு கிடைக்கும். ஷாப் சின்னது தான், பட் கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்க நீங்க பார்க்கலாம். செங்கல்பட்டுல மோஸ்ட் ஆஃப் the ஷாப்ஸ்ல பாத்தீங்கன்னா காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஓகேங்களா? பட் இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் சென்னையில என்ன ரேட்டு கொடுக்குறாங்களோ அந்த ரேட் வந்து நம்மளுக்கு செங்கல்பட்டுல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருக்கு. அதுவே நீங்க மூணா எடுத்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் அந்த கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இன்னும் ப்ரீமியமான ஷர்ட் கலெக்ஷன்ஸும் இங்க இருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. இதெல்லாம் நெட்டட் ஷர்ட்ஸ் ஃபுல் ஹேண்ட்ல இருக்கு. அண்ட் இது இந்த பிரிண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப ட்ரெண்டா இருக்கு. இதெல்லாம் டவுன் ஷோல்டர், இதெல்லாம் நெட்டட், நெட்டட்ல பிரிண்டட். இதெல்லாம் பாருங்க down shoulder. So down shoulder full hands எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்குள்ள நம்மளுக்கு இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பாப்கார்ன்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஒன்னு ரெண்டு இல்ல, எக்கச்சக்க வெரைட்டிஸ் வந்து பாப்கார்ன் ஷர்ட்ஸ்ல வந்து வச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு குவாலிட்டி. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கிற ஷர்ட்ஸ் எல்லாம் வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். அண்டு பேண்ட்ல பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா எட்நூறு ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு பேண்ட் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ஜீன்ஸ், டோன் ஜீன்ஸ், இங்க வந்து டோன் ஜீன்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஃப்ரீ ஸ்டைலில் பாத்தீங்கன்னா. ஏன்னா டோன் வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருப்பாரு. சைஸஸ் பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். And thirty eight forty forty two sizes கூட இங்க இருக்கு. But limited stock, limited collections தான். ஸோ பிக் சைஸஸும் இங்க அவைலபிளா இருக்கு. And ten packet cargo, six packet cargo இந்த மாதிரி ஃபேண்ட் எல்லாம் வச்சிருக்காரு. அண்ட் பாக்ஸர் பார்த்தீங்கன்னா சிங்கிளா எடுத்தா ஹண்ட்ரட் ருபீஸ், அதுவே நீங்க ஆறா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டவுன் ஷோல்டர் டிஷர்ட்ஸும் வச்சிருக்காங்க பிரிண்டட்ல. ஸோ பேக் ஃப்ரண்ட்டு பிரிண்ட்ல வச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா முந்நூறுபா. நரோட்டோ பிரிண்ட் இதெல்லாம் முந்நூறுபா சிங்கிளா எடுத்தீங்கன்னா. நீங்க நாலா எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸ்க்கு நீங்க எடுத்துக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இங்க ஃப்ரீ ஸ்டைலில் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வீடியோல போயிட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். இந்த என்னென்ன ஆஃபர்ஸ் வச்சிருக்காங்க எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹை ப்ரோ, வணக்கம்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். நீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் ப்ரோ.
ஓகே, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும் கரெக்டா சொல்லிடுங்க.
ஷாப் நேம் வந்து ஃப்ரீ ஸ்டைல் ப்ரோ.
ஆ
ஷாப் எங்க இருக்குன்னா செங்கல்பட்டுல இருக்கு. செங்கல்பட்டு புது பஸ் ஸ்டாப்ல இருந்து பேக் சைட்ல இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்கு.
ஓகே,
அங்கிருந்து நின்று பார்த்தா ஒரு ஐம்பது மீட்டர்ல நம்ம கடை நல்லா தெரியும், தெளிவா தெரியும்.
ஐம்பது மீட்டர். ஓகே.
நம்ம இதுல வந்து எல்லாமே கொஞ்சம் ட்ரெண்டிங்கா இருக்கும்.
ம்
கொஞ்சம் பழைய மாடல்லாம் இருக்காது, எல்லாம் புது மாடலா தான் இருக்கும்
ப்ரோ, இப்போ பொங்கலுக்கு வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்க, அதே மாதிரி என்னென்ன ஆஃபர்ஸ் வச்சிருக்கீங்க?
ப்ரோ. பொங்கலுக்கு வந்து ட்ரெண்டிங்கான எல்லா ஷர்ட்டில் எல்லாமே இருக்கு ப்ரோ.
சரி
பேண்ட் வந்து நம்ம கிட்ட எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியம் செக்மெண்ட்ல தான் இருக்கு.
சரி.
ஷர்ட்ல பாத்தீங்கன்னா மூணு ஷர்ட் எடுத்தா தௌசண்ட்.
ம்
அது பாக்ஸஸ் வந்து ஆறு பீஸ் எடுத்தா ஃபைவ் ஹண்ட்ரடு, மூணு பீஸ் சாக்ஸ் எடுத்தா ஃபைவ் ஹண்ட்ரட்.
ம் ம்
நம்ம கிட்ட அப்படியே நார்மலா தான். என்னன்னா குவாலிட்டி கம்மி பண்ணிட்டோம்னா கொஞ்சம் இப்போ ஒரு நம்ம பொங்கலுக்குன்னு தனியா ஒரு ஆஃபர் கொடுத்தோம்னா குவாலிட்டி கம்மியாகுது, எல்லாம் சிங்கேஜ் ஆகுதுன்னு ப்ராப்ளம் வருது.
ம்
போன வாட்டி எடுத்த கஸ்டமர் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக எடுத்துட்டு வந்து போடுங்க, அதுவே நல்லா உங்களுக்கு இதாகும், இதுவே நம்மளுக்கு ஓகே மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே. சரி ப்ரோ, என்னென்ன இருக்கு பார்த்தலாமா?
ஃபர்ஸ்ட் டிஷர்ட் பார்த்தலாமா ப்ரோ?
T-shirt ஆ
ஏன்னா டிஷர்ட் எப்பவுமே நம்ம கிட்ட அஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபா தான் ப்ரோ.
அஞ்சு பீஸ் ஆயிரம் ரூபாய். ஆ
ஆமா, ஒன்னா எடுத்தா டூ ஃபிஃப்டி, அஞ்சா எடுத்தா ஆயிரம் ரூபா ப்ரோ.
ஓகே, ஆயிரம் ரூபாய்.
ஆமாம் ப்ரோ.
என்ன சைஸஸ் கிடைக்கும் டிஷர்ட்டு?
இது எல்லாமே ஓவர் சைஸ் தான் ப்ரோ.
ஓவர் சைஸ் தான், ஃப்ரீ சைஸு.
ஆமாம் ஆமாம் ப்ரோ. யார் ஒன்றா போட்டுருக்கோம்.
ஓகே, யார் வேணாலும் போடலாம்.
ஆமாம்
எல்லாம் காட்டனா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ.
ம் ஓகே. அஞ்சு டிஷர்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ்.
ஆ அஞ்சு பீஸ் வந்து தௌசண்ட்.
Okay okay.
அதோட விட்டோம்னா நம்ம ஷர்ட்டுக்கு வந்துடலாம் ப்ரோ.
Shirt ஆ
shirt வந்து இந்த மூணு ஷர்ட் வந்து ஆயிரம் ரூபாயில இருக்கு ப்ரோ.
ம்
அது வந்து பாப்கார்ன், பார்ட்டி வேர் எல்லாமே மிக்சடா இருக்கு.
ஓகே.
இப்போ பிரஷ் காட்டன் கூட இருக்கு. பிரஷ் காட்டன் எப்ப எப்பவுமே மூவிங் தானே.
பிரஷ் காட்டன்.
பார்ட்டி வேர் இந்த டைம்ல நல்ல மூவிங்.
ஆமாம், பிரஷ் காட்டன். ஆ
ஏன்னா பொங்கலுக்கு இதுதான் எல்லாருமே கேட்குறாங்க.
ஆமாம், இது போட்டு வேஷ்டி போடுவாங்க.
ஆமா, எல்லாருமே இதுதான் கேட்குறாங்க.
ஆமாம். இல்லை எத்தனை கலர்ஸ் வச்சுருப்பீங்க பார்ட்டி வேரில்?
பார்ட்டி வேர்ல ஒரு பத்து கலர் இருக்கும் ப்ரோ.
பத்து கலர் இருக்கா?
ஆமா, பத்து M L X L bro.
சைஸ் என்ன இருக்கு? M L X L.
அதுல Popcorn, பிரஷ் காட்டன், இந்த கேப் செட்டு.
Okay. ம் ஓகே, ப்ரஷ் காட்டனு ஃபர்ரா?
ஆமா, ஃபர் மாடலு.
ஓகே.
அதோட ஆமாம் ப்ரோ.
இதெல்லாமே மூணு தௌசண்டா ப்ரோ?
ஒன்றா எடுத்தா ஃபோர் ஹண்ட்ரடு, மூணா எடுத்தா தௌசண்ட் ப்ரோ.
ஓகே. ஆ தௌசண்ட். ஓகே,
ஆமாம், இல்லை பாப்கார்ன் கூட காட்டுறேன்.
நல்லா இருக்கு, ஃபேப்ரிக் நல்லா இருக்கு.
ஆமாம் ப்ரோ. இது எல்லாமே என்னன்னா நம்ம இதில் குவாலிட்டி கம்மி பண்ணிட்டா வச்சுங்களேன், இந்த சிங்கேஜ் ஆகுது, இது எல்லா ப்ராப்ளமும் வருது.
ம் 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 ஓகே ஓகே.
அதனால குவாலிட்டி மட்டும் கம்மி பண்ணல. நம்ம மூணா எடுத்தா தௌசண்ட் கொடுக்கறது ஓகே தான் நம்மளுக்கு. அந்த அளவுக்கு மார்ஜின்.
அது கொஞ்சம் ப்ரீமியமாக தான் ப்ரோ இருக்கும். அந்த மூணு தௌசண்ட் ஹண்ட்ரடுக்கு.
ஆமாம் ப்ரோ. ஆனா இந்த நாலு மூணு ஷர்ட் ஆயிரம் ரூபாயில வந்து ஓரளவுக்கு தான் இருக்கும். ஆனா இதுல இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபைவ் ஃபிஃப்டில பாத்தீங்கன்னா ரேட் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா இருக்கும் பாக்குற.
ஆ நல்லா இருக்கும். ஓகே, ஓ, இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரடா ப்ரோ?
ஆமாம் ப்ரோ, இது வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் வரும் ப்ரோ.
ஓ, ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும். ஓகே, சூப்பராக இருக்குது. ஜூட்டா?
ஆமாம் ப்ரோ, ஜூட்டு
ஸோ ஜூட்டு பாப்கார்னு
எல்லாமே இதில் மிக்சராக இருக்கும். இது எல்லாமே நல்லா இருக்கும் bro.
five hundred five fifty இதெல்லாம்.
ஆமாம், இந்த ரேஞ்சில் தான் வரும் இது எல்லாமே. பாருங்க,
ஓ, பிரிண்ட் பாருங்க எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குன்னு. சூப்பராக இருக்குது பிரிண்ட்டு. ஆ, பாப்கார்னில் இது.
பாப்கார்ன் தான் ப்ரோ.
ஓகே ஓகே.
எல்லாமே கொஞ்சம் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான்.
ஆனால் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது ப்ரோ கிளாத். இது பாருங்களேன், செம்மையாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, எல்லாமே நம்ம தே இது தேடி தேடி எடுக்கிறனால இப்போ பசங்க கேட்டது எல்லாமே கொஞ்சம் ட்ரெண்டிங்காக தான் கேட்குறாங்க.
ஜாக்கெட் மாதிரி இருக்குது ப்ரோ இது. ஆமாம்
இப்போ எல்லாமே இப்போ ஓல்டு மாடலாக, ஏன்னா பாப்கார்ன்ல நிறைய வெரைட்டி வந்துச்சு ப்ரோ, அதனால தான்.
ஆமாம், கண்டிப்பாக.
அடுத்தது பார்த்தீங்கன்னா down shoulder. down Shoulder நம்ம கலர்ஃபுல்லாக இருக்கும் ப்ரோ.
Down shoulder. ஆ ப்ரோ செம்மையாக இருக்குது ப்ரோ இது.
இதெல்லாம் டிரான்ஸ்பரண்ட் தான் ஷர்ட்டு.
பரவாயில்லையே ப்ரோ, டிரான்ஸ்பரண்டா இது நல்லா இருக்குது, செம்மையாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ,
இது போட்டு வேஷ்டி போட்டால் அவ்வளோதான், தனியாக தெரியும்.
ஆமாம் ப்ரோ. இப்போதைக்கு இப்போதைக்கு எல்லாமே கலர்ஃபுல்லாக போடுறாங்க. ஃபுல் ஹேண்ட்லேயே ஃபுல் ஹேண்ட்லேயே இருக்கு.
கலர்ஃபுல். ஆமாம். ஆ, full hand. So full hand, down shoulder.
எல்லாமே இதில் மிக்சடாக இருக்கும் ப்ரோ.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ கலெக்ஷன்ஸு சொன்ன மாதிரி.
ஏன்னா எல்லாருமே போன வாட்டி அந்த கஸ்டமர் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டிங்காக எடுத்துட்டு வாங்க, ரொம்ப ஓல்டு மாடல்லாம் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க.
Okay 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 okay
எனக்கு ஓரளவுக்கு வந்தா ட்ரெண்டிங் எல்லாம் மூவிங் தான் ப்ரோ.
ஓகே ஓகே.
பாப்கார்ன்லேயே செக்குடு.
ஓ, பாப்கார்னில் செக்குடு. ஓகே,
ஆமாம் ப்ரோ, இந்த செக்குடு பாருங்க. பாப்கார்ன்ல செக்குடு பார்த்து இருக்க மாட்டீங்க. இதோ பாருங்க, இந்த செக்குடு பாருங்க.
நல்லா இருக்கு ப்ரோ பாப்கார்னில். இது ஆக்சுவலி ஃபார்மல்ஸ் மாதிரி கூட இருக்கு ப்ரோ. போடு அந்த ஃபார்மல்ஸ் மாதிரி கூட போட்டு போகலாம்.
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, எல்லாமே கொஞ்சம் என்னென்ன டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
அதான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பிரிண்ட் நல்லா இருக்கு, கிளாத் மெயினாக நல்லா இருக்கு ப்ரோ இதெல்லாம்.
ஆமா, கிளாத்னா பார்க்கணும் ப்ரோ, பார்த்து தான் எடுக்கிற மாதிரி இருக்கு எல்லாமே.
அதான் கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லா இருக்கு, எல்லாமே பக்காவாக இருக்கு ப்ரோ.
ஏன்னா ஏன்னா தானமா எத்தனை வரக்கூடாது இல்ல. இது எல்லாமே நம்மளுக்கு அந்த five hundred five fifty range.
Five hundred five fifty. ஆனால் கஸ்டமர் பார்த்தாங்கன்னா தாராளமாக எடுத்துருவாங்க ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, கஸ்டமருக்கு தான் ப்ரோ. எல்லாருமே நம்ம கிட்ட வர கஸ்டமர் எல்லாமே ஆவரேஜ் ஏஜ் தான்.
ஆமாம்
என்னன்னா ஒரு டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபைவ் குள்ள தான் வராங்க. அவங்க என்னன்னா ட்ரெண்டிங்காக தான் பாக்குறாங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
கொஞ்சம் ஏஜ் ஆனவங்கன்னா வர மாட்டாங்க. அதனால நம்மளுக்கு அதுக்கேற்ற மாதிரி எடுத்துட்டு வந்துட்டு தான் இருக்கு.
ஆமாம், ஓகே ஓகே. ஸோ உங்களுக்கு எப்படி மூவ்மெண்ட்டோ அதுக்கேற்ற மாதிரி collections.
ஆமா, நம்மளுக்கு எந்த மூவ்மெண்ட் வருதோ அதுதான் ப்ரோ.
Okay okay.
இதுலேயே பிளாக் இது.
Black, full பிளாக்கா?
ஆமாம் ப்ரோ,
ஓகே.
இதுவும் பாப்கார்ன் தான் ப்ரோ.
பாப்கார்ன் செல்ஃப் டிசைன் வருது. ஓகே.
ஆமாம் பாருங்க.
ம், நல்லா இருக்கு ப்ரோ கலெக்ஷன்ஸு. போன தடவோட இந்த தடவை நல்லா இருக்கு கலெக்ஷன்.
போன தடவை எல்லாருமே அதான் சொன்னாங்களே ப்ரோ, ட்ரெண்டிங்கா வேணும் ட்ரெண்டிங்கா வேணும்னு சொல்லிட்டு.
அந்த அதனால ஃபுல்லாக அதே இறக்கிட்டீங்களா?
ஆமா, எனக்கு பாருங்க, இது டவுன் சொல்லிட்டு தான்.
ஓகே, செம்மையா இருக்கு ப்ரோ இதெல்லாம். ஆ ஓகே,
அடுத்து ஜூட்ல காட்டுறேன். ஜூட்டு தான் இப்போதைக்கு நல்லா ட்ரெண்டிங்ல போகுதுல.
ஜூட்டு. ஆமாம் ப்ரோ, ஜூட்டு, இந்த பாப்கார்ன் ஒன்று, இதெல்லாம் செம்ம மூவிங் இப்போ.
ஆமாம் ப்ரோ, ஜூட்டு
So full hand jute, full hand.
ஆமா
இப்போ நீங்கள் காட்டுறதெல்லாம் five hundred five fifty variety.
ஆமாம் ப்ரோ. ஆனால் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச்லயும் காட்டுறேன். ஆனால் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வந்து நம்ம வந்து எல்லாமே இருக்காது.
ஆ
அது பாப்கார்னு, இந்த கரரா, அது மாரி எல்லா ஃபேப்ரிக்கும் இருக்கு அதில்.
ஆ ஓகே, இது ஃபோர் ஹண்ட்ரடா?
ஆமா, இது எல்லாம் அதான் மூணு ஷர்ட் எடுத்தா தௌசண்ட்.
ஓ, அந்த இது. ஓகே ஓகே.
ஆமா, இது எல்லாமே.
ஓ, சிங்கிளாக எடுத்தால் ஃபோர் ஹண்ட்ரடா அது?
ஆமா, ஒன்னா எடுத்தா ஃபோர் ஹண்ட்ரடு.
ஓகே ஓகே. மூணாக எடுத்தால் நீங்கள் தௌசண்ட் கொடுக்குறீங்க.
ஆமா ஆமாம் ப்ரோ.
Okay okay.
இப்போ பாருங்க ப்ரோ, பார்ட்டி வேர்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ ஓ ஓகே, பார்ட்டி வேரில் டிசைன் வருது ப்ரோ.
இது எப்படி இருக்கு பாருங்க. ஆமாம் ப்ரோ, இது ஒர்க்கே சூப்பரா இருக்கும் ப்ரோ. ஏன்னா எல்லாருமே பிளைனா நிறைய பேர் போட்டாங்க.
சூப்பராக இருக்கு. ஆ, இது கொஞ்சம் யூனிக்காக இருக்கு.
ஆமா, இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
ஏன்னா பிளைனு போட்டு போட்டு போர் அடிச்சவங்களுக்கு இது யூஸ் பண்ணலாம்.
ஆமா,
இது நல்லா இருக்கு பாருங்க.
எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ. பார்ட்டி வேர்ல ஏன்னா எல்லார்கிட்டயும் பார்ட்டி வேர் இருக்கு, ஆனா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கணும்ல, அதனால.
டிஃப்ரெண்ட். ஆமாம் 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 இது பாருங்க, இதெல்லாம் புள்ளி வச்ச மாதிரி செல்ஃப் டிசைனில் வருது.
ஆமா,
இது நல்லா இருக்கு. ஓகே.
ஜூட்டு தான் நம்ம கிட்ட இப்போதைக்கு ட்ரெண்டிங்னு சொல்றாங்களே, அதனால ஜூட்டு இருக்கு.
ஆமாம்.
ஆனா நான் ஜூட் அந்த அளவுக்கு எடுக்கல.
ஆ,
ஜூட்டு இருக்கு நம்ம கிட்ட ஒரு பத்து கலர் கிட்ட.
பத்து கலர் கிட்ட. ஓகே.
ஆமா, ஆனா நம்ம கிட்ட பாப்கார்ன் தான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்.
ஓ ஓகே ஓகே.
என்னன்னா பாப்கார்ன் தான். பாருங்க,
நான் கரெக்டாக செலக்ட் பண்ணியிருக்கீங்க ப்ரோ. நல்லா இருக்கு எல்லாமே. டிசைன்ஸ் நல்லா இருக்கு.
டவுன் ஷோல்டர் தான் ப்ரோ.
Down shoulder. Okay. இது எல்லாம் ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரடா ப்ரோ?
இல்ல டவுன் ஷோல்டர் எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் தான் ப்ரோ வரும்.
ஃபோர் ஹண்ட்ரட்னா அந்த மூணு பீஸ் சொன்னீங்களே அதுவா?
ஆமா, அதுதான் டவுன் ஷோல்டர் எல்லாம்.
ஸோ மூணு பீஸ் வந்து thousand rupees. Okay, down ஷோல்டர்லாம்.
ஆமா, டவுன் ஷோல்டர் எல்லாமே எல்லாமே இதோ பாருங்க, இந்த ட்ரெண்டிங்கா இருக்குது எல்லாமே. இது எல்லாமே இந்த ஃபுல் ஹேண்டு ஃபுல் ஹேண்டு மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஓகே,
டிரான்ஸ்போர்ட் தானே சார்?
டிரான்ஸ்பரண்ட் அது நல்லா இருக்கு இதெல்லாம்.
ஆமா, இது மாதிரி
ஓகே, ஸோ நல்லா கலர்ஃபுல்லாக ஷர்ட்ஸ் வச்சுருக்கீங்க.
ஃபோர் ஹண்ட்ரட் ஷர்ட்ல வந்து நம்ம கிட்ட கொஞ்சம் கலெக்ஷன் அதிகமா இருக்காது, கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும்.
ம்
இது எல்லாமே நல்லா இருக்கும் ப்ரோ. இது பிரிண்டடா வரும், பிளைனா வரும், பாப்கார்ன் வரும், எல்லாமே வரும் ப்ரோ.
ஓகே ஓகே
இதுல
ஓகே.
எப்படி இருக்கு
ஓ, பாப்கார்ன்.
பாப்கார்ன்,
ஓகே.
இது பிளைனு.
ம் ஓகே,
பார்ட்டி வேர்ல இது ஒரு டிஃப்ரெண்ட். இந்த கலர்னா பாத்துங்க,
கலர் நல்லா இருக்கு.
இதுல செக்குடும் வரும்.
ஆ, செக்குடு.
எல்லாமே கலந்து தான் ப்ரோ இருக்கும் இதுல.
ஓகே. ம் ஃபோர் ஹண்ட்ரட்ல.
ஆனா ஃபோர் ஹண்ட்ரட்ல வந்து நம்ம கிட்ட நிறையவே இருக்கு.
ஓகே, அதுவே மூணா எடுத்தால் தௌசண்டில்.
ஆமா, மூணா எடுத்தா தௌசண்ட், ஒன்னா எடுத்தா four hundred bro.
ஓகே, four hundred. Okay.
Five ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்குள்ள இருக்க ஷர்ட்டு பாருங்க.
ம் ம் டபுள் பேக்கெட்டு.
ஏன்னா டபுள் பாக்கெட் தான், நிறைய டபுள் பாக்கெட் தான் இருக்கும்.
ம் துணி நைஸாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ.
ஓகே, டெனிம்.
டெனிம்
ம்
இல்லை ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டும் இருக்கு ப்ரோ.
ம்
ஆஃப் ஹேண்ட் கேட்குறவங்க ஆஃப் ஹேண்ட் மட்டும் இருக்கு.
ஓகே, black White off handle.
ஆனால் பிளாக் ஒயிட் மட்டும் தான் இருக்கு off hand. ஆமா, செக்குடு பாருங்க, நான் போட்டுருக்கேன் அதே செக்குடு.
ஓ, பாப்கார்ன்.
பாப்கார்ன் தான், எந்த ஒரு கலர் ஃபேடும் எதுவுமே ஆகாது, சிங்கேஜ் ஆகாது ப்ரோ. இது ப்ராப்ளமே எதுவுமே வராது.
ம் ம் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, இதுவும் பாப்கார்ன் தான் ப்ரோ. டைப்ஸ்ல வந்துருக்கு.
பாப்கார்ன் அது பா பார்க்குறதுக்கு அப்படியே ஃபார்மல் மாதிரியே இருக்குது ப்ரோ.
ஆமாம் ப்ரோ, பார்க்க நல்லா இருக்கும் ப்ரோ. இதெல்லாம் யூஸ் பண்ணா நல்லா இருக்கும் ப்ரோ.
ஓகே.
Double pocket.
ஆ, double packet plain.
ஆமா,
ஓகே.
இதுவும் பாப்கார்ன் தான் ப்ரோ.
ம்
ஏன்னா ஃபார்முலா இருக்கும், நல்லாவும் இருக்கும் ப்ரோ, டிஃப்ரெண்டாகவும் இருக்கும்.
நல்லா இருக்கு கண்டிப்பாக.
இது நம்ம கிட்ட நிறைய டிஃப்ரெண்டான இதுதான் இருக்கும். ஏன்னா ஆமா, காட்டன்ல வந்து என்கிட்ட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
கலெக்ஷன்ஸு. ம்
இந்த five hundred five fifty six ஹண்ட்ரட்குள்ள இருக்கிறது வந்து கம்மியாக தான் இருக்கும்.
cotton. ம் ஓகே ஓகே.
கொஞ்சம் ஃபங்கி கலர்னா நம்ம கிட்ட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
அதான் ஃபங்கி டிசைன்ஸு.
ஆமா, நம்மளுக்கு எந்த கஸ்டமர் நம்மளுக்கு ஏறுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளால வச்சுக்க முடியுது.
ஓகே,
அதனாலதான் நம்ம ஃபங்கியா எடுத்துட்டு வருது. நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லாமே
கண்டிப்பாக.
எல்லாமே இப்போ ட்ரெண்டாக கொஞ்சம் ஃபங்கியாக இருக்கிற, கொஞ்சம் இதுவாக இருக்கிற மாதிரி தான் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கீங்க.
ஃபங்கியா தான் வச்சிருக்கோம். ஆமாம் ப்ரோ. அதே மாதிரி பேண்ட்லேயே நம்ம கிட்ட நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டோன்னா நம்ம கிட்ட எப்பவுமே ஓடுறது வந்து டோன் தான். பிளெயின் அந்த அளவுக்கு ஓடாது.
டோனு சரி.
டோன் வந்து நம்ம கிட்ட நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு.
ஓகே.
நீங்க வந்து பாருங்க, கஸ்டமர் வந்து பார்த்துட்டு கூட வேற கிட்ட எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம்
நான் வந்து பார்த்துட்டு மட்டும் போனா போதும் ப்ரோ.
ஓகே. நெக்ஸ்ட் ஜீன்ஸ் என்ன ரேஞ்சில் ப்ரோ வச்சுருக்கீங்க?
இதுதான் நம்மளோட ஜீன்ஸ். நம்ம கிட்ட இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்ல இருந்து எயிட் ஹண்ட்ரட்குள்ள வரும் bro.
ஆ okay, six hundred to eight hundred.
ஆமாம் ப்ரோ.
என்ன சைஸஸில் வச்சுருக்கீங்க?
இது டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு. இது வந்து நிறைய இருக்கும்.
ஆ okay
Thirty eight forty forty two வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ஓகே. So big sizes கொஞ்சம் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கும்.
ஏன்னா ஆமா ஆமா என்கிட்ட அந்த அளவுக்கு ஓடாது ப்ரோ.
ஓகே ஓகே, அதான்.
அதனால நமக்கு எது ஓடுமோ அதுதானே நம்மளுக்கு தேவைப்படுது.
ஓகே ஓகே. அப்போ தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமா, எல்லாம் எயிட் பேக்கெட் ப்ரோ. ஜாக்கர்ஸ்ல போன வாட்டி எல்லாமே சிக்ஸ் பேக்கெட் தான் பார்த்துருப்பாங்க.
ஆமாம், எயிட் பேக்கெட்டு
எயிட் பேக்கெட் இது. ஆமாம் ப்ரோ. இது வந்து இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வரும்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். ஆ
ஆமா, காட்டனும் அதே ரேஞ்சில் தான் வரும்.
காட்டன் அதே தான். ஓகே.
சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வரும்.
ஆ ஆ
ஏன்னா இப்போ வந்து ஜாக்கர்ஸ் எல்லாருமே எடுத்துட்டாங்க. நான் ஒரு செலக்டடா ஒரு மூணு கலர் நாலு கலர் தான் இருக்கும்.
ம் ஓகே,
ஆனா கிரீன் நிறைய இருக்கும், பிளாக் நிறைய இருக்கும்.
நிறைய இருக்கும். ஓகே,
இது டென் பேக்கெட் ஜீன்ல பாருங்க.
பேக்கெட்டு ஜீனு. ஆ ஓகே. ம்
இது வந்து நார்மலா இருக்கும். நார்மல் வந்து நம்ம கிட்ட செவன் ஃபிஃப்டி வரும் ப்ரோ.
ம் செவன் ஃபிஃப்டி. ஆ
எல்லாமே இது டச்சபிள் ஆகும், நல்லாவும் இருக்கும். இது
ம் ஓகே.
டோன் பார்த்துக்கலாம் ப்ரோ.
டோனு.
டோன் பாருங்க
ம் okay. So tone, plain, cargo.
எல்லாமே. ஆமா, எல்லாமே அந்த ரேஞ்சில் தான் ப்ரோ வரும்.
Okay. So tone எல்லாம் எவ்வளோ ப்ரோ வருது?
டோன்னா எயிட் ஹண்ட்ரட் தான் ப்ரோ. அப்படியே எயிட் ஹண்ட்ரட் முடிஞ்சிரும் ப்ரோ.
எயிட் ஹண்ட்ரட் தான். Okay okay. So டோட்டலாக ஜீன்ஸ் அப்படின்னு வந்தாவே சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில்.
ஆமா, அந்த ரேஞ்சிலே வந்துடும்.
ஓகே.
இதுல ஃபோலோ ஃபோலோ ஃபிட்டாக இருக்கு. ஃபோலோ ஃபிட் மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும்.
ஃபைவ் ஹண்ட்ரட் வருமா போலோ ஃபிட்டு?
ஆமா, அதுல டுவெண்ட்டி எயிட்.
அதில் என்ன சைஸஸ் வச்சுருக்கீங்க? அதுவும் தேர்ட்டி சிக்ஸா?
ஆமா, தேர்ட்டி டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்கு.
தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும். ஓகே.
காட்டன் இதுவும் அதே தான் வரும்.
ம் காட்டன் பேண்ட்டு அதுவும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
காட்டன். ஆமா, அது சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும்.
சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும் காட்டன்.
ஆமா, போலோ ஆமா, போலோ ஃபிட்டும் அதே ரேஞ்சில் தான் வரும்.
போலோ ஃபிட் மட்டும் ஃபைவ் ஹண்ட்ரட். ம் இதெல்லாம் ஆஃபரில் கொடுக்க மாட்டீங்களா?
ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் இது
போலோ ஃபிட் எல்லாம் நிறைய பேர் மூணு
ப்ரோ. போலோ ஃபிட் கொடுத்தா அந்த இடத்துல டைட் வந்தது ப்ரோ. எல்லாம் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க.
டைட் வந்துடுது.
ஏன்னா நம்ம இது ஓரளவுக்கு குவாலிட்டியா கொடுத்தாதான், ஏன்னா எல்லாருமே டைட்டா எடுத்து போட்டாங்கன்னா வச்சுங்களேன், அது யூஸ்.
ஓகே ஓகே, குவாலிட்டியாக தான் கண்டிப்பாக. ஏன்னா போலோ ஃபிட் வந்து மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுறது அந்த ஆஃபீஸ் போகிறதுக்கு, காலேஜ் போகிறதுக்கு தான்.
ஆமா
அது ஃபார்மல்ஸ் போகிறதுக்கு போ அது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ கொடுக்கறது கொஞ்சம் நல்லதாக கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஆமா ப்ரோ, பார்த்தேன் உங்ககிட்ட.
ஆஃபரில் கொடுக்கறது கொஞ்சம் கம்ப்ளைண்ட்ஸ் வருது.
ஆமா, கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய வருது ப்ரோ. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நானும் நானூறு ரூபாய்க்கு கொடுத்துருந்தேன்.
ம்
அது எல்லாமே என்னன்னா கம்ப்ளைண்ட் தான் வருது.
கொடுத்துரு.
நம்ம கொஞ்சம் அதை விட கொஞ்சம் குவாலிட்டியா கொடுத்தோம்னா இன்னும் ஒரு ஐம்பது ரூபா நூறு ரூபாய்க்காக பார்த்துட்டு அவங்க வேஸ்ட் பண்ண தேவையில்ல அந்த ஜி பேண்ட்டு.
ஓகே ஓகே, கண்டிப்பாக. ஏன்னா ஸ்டிச்சஸ் எல்லாம் கம்ப்ளைண்ட் வருது.
ஆமா, அது அதுக்காக தான் நான் ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல கொடுத்துருந்தேன்.
ம் ஓகே. இது வந்து உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இல்லை, நல்லா.
ஆமா, இது வந்து கம்ப்ளைண்டே இருக்காது ப்ரோ.
ஓகே.
ட்ராக்கு ட்ராக் வந்து ஒன்றா எடுத்தா டூ ஃபிஃப்டி ப்ரோ.
ட்ராக். ஆ ம் ஆயிரம் ரூபாய்.
அஞ்சா எடுத்தா ஆயிரம் ரூபா ப்ரோ.
ஓகே.
ஆமாம் ப்ரோ. இதுல பாப்கார்னு கராரா எல்லாமே இதுலயும் இதுல வந்துடும்.
ம்
பார்த்துங்க. அப்புறம் குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்கும் ப்ரோ அது.
ட்ராக்.
ஆமா, என்எஸ் இருக்கும், எல்லா கிளாத்லயும் இருக்கு இதுல.
ம்
Socks bro மூணு பீஸ் எடுத்தா ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரோ.
ம் மூணு பீஸு ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆமாம் ப்ரோ.
ம்
பாருங்க, என்எஸ் இருக்கு இதுல.
ஓகே. ஸோ மூணு ஷார்ட்ஸு ஃபைவ் ஹண்ட்ரட்.
ஆமாம், ஜெஸ்ஸி கிளாத்து, ஃபோர் எல்லாமே இதில் மிக்சடாக வரும்.
ம்
நீங்கள் எது வேணுமோ அதை எடுத்துக்கலாம் ப்ரோ.
ம் ஓகே.
இது வந்து மூணு பீஸ் எடுத்தா ஃபைவ் ஹண்ட்ரட், ஒன்றா எடுத்தா two two hundred.
Two hundred. Okay.
ஆமாம் ப்ரோ. குட்டீஸ் ப்ரோ
ம் ஓகே ஓகே.
பார்த்துங்க, எல்லாமே கொஞ்சம் ட்ரெண்டிங்காக தான் இருக்கும்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாம், குட்டீஸ் வந்து நம்மக்கிட்ட ஃபோர் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
ஆ
ஓ ஆமாம், ஒரு பீஸ் எடுத்தாலே ஃபோர் ஹண்ட்ரட் தான் வரும் இது.
ஃபோர் ஹண்ட்ரடு ப்ளைனு.
ஆமாம், பிளைனு பிரிண்டடு எல்லாமே அது கலந்து தான்.
ம் ரொம்ப திக்காக இருக்கு.
ஆமாம், திக்னஸ். ஏன்னா இது லைட் வெயிட்ல கொடுத்தா வாங்க மாட்டாங்க ப்ரோ.
ஓகே ஓகே. உட்டிஸ்னால் கொஞ்சம் ஆடாக தான், அதை கொஞ்சம் ஆமாம் திக்காக இருக்கணும்.
ஆமாம், ஏன்னா குளிருக்கு நல்லா இதுவாக இருக்கணும்.
இது பர்ஃபெக்டாக இருக்குது.
ஆமாம் ப்ரோ.
எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் தான்.
ஆமாம், இது எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் தான் வரும்.
ஓகே.
டெனிம் ஜாக்கெட் ப்ரோ, இது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
ஆ ஃபைவ் ஹண்ட்ரடு
ஆமாம், இங்கே மார்க்கெட்டில் எல்லாமே எயிட் ஹண்ட்ரடு.
எயிட் ஹண்ட்ரட் போதா?
ஆமாம், இங்கே அதிகம் தான் ப்ரோ, செங்கல்பட்டு பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம். உங்ககிட்ட கொஞ்சம் பட்ஜெட்டில் கிடைக்கும்.
ஆமாம் ப்ரோ.
ஓகே. ஸோ ஜாக்கெட் எது எடுத்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
ஆமாம், எது எடுத்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் வரும்.
ஈவன் சென்னையில் கூட இதே ரேட்டு தான் போகுது ஜாக்கெட்டு.
ஆமாம் ஆமாம், இது இப்போதைக்கு மார்க்கெட் டவுன் ப்ரோ இது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா எல்லாருக்கிட்டையும் இருக்குல்ல.
ஓகே.
நம்மகிட்ட ஜாக்கெட்டு ஒரு இருக்கிறது ஒரு இருபது பீஸ் இருக்கும், அவ்வளோதான்.
ம் ம் ஓகே. ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஃப்ளாட்டாக.
ஆமாம், ஃபைவ் ஹண்ட்ரட் தான் bro. Bro down shoulder bro, இது எல்லாமே நாலு பீஸ் எடுத்தால் தௌசண்ட் ப்ரோ.
ம் நாலு பீஸ் தௌசண்டா?
ஆமாம் ப்ரோ.
ஓ
ஃப்ரண்ட் பேக் பிரிண்ட்டு எல்லாமே நாலு பீஸ். ஒன்றா எடுத்தால் த்ரீ ஹண்ட்ரடு, நாலாக எடுத்தால் தௌசண்ட் ப்ரோ.
ம் தௌசண்ட். ஓகே. எல்லாமே நரோட்டோ பிரிண்ட்டு.
ஆமாம், இப்போதைக்கு இதுதான் ப்ரோ ஃபுல்லாக.
ம் யங்ஸ்டர்ஸ் இதுதான் வாங்குறாங்க.
ஆமாம் ப்ரோ.
ம் ஒரு ஒரு பிரிண்ட்டு ஒரு ஒரு மாதிரி.
ஆமாம்,
ஓகே. எல்லாமே நாலாக எடுத்தா தௌசண்ட், சிங்கிளாக எடுத்தால் முந்நூறுபா.
நாலா எடுத்தா தௌசண்ட், ஒன்றா எடுத்தா த்ரீ ஹண்ட்ரட். ஆமாம் ப்ரோ. ஷர்ட்டு வந்து எம்எல்லேருந்து double X L, triple X L, four X L வரைக்கும் இருக்கு ப்ரோ.
சரி.
ஏன்னா டபுள் எக்ஸ்எல் ட்ரிபிள் எக்ஸ்எல் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், ஃபோர் எக்ஸ்எல் கம்மியாக தான் இருக்கும் ப்ரோ.
ஓகே ஓகே
ஏன்னா நம்ம டபுள் எக்ஸ்எல் காட்டிடலாம், இல்லைன்னு நினச்சிட போகிறாங்க.
ஓகே. இது டபுள் எக்ஸ்எலா?
ஆமாம், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ப்ரோ.
ஓகே. ஃபைவ் ஹண்ட்ரடா?
ஆமாம், ரொம்ப ரேட் அதிகமான இல்லை, எல்லாமே கம்மி தான்.
ஓகே ஓகே. இது வந்து கொஞ்சம் ஃபார்மல்ஸ் டைப்பில் தான் இருக்குமா? Big size.
ஆமாம், ஏன்னா இது பெரியவங்க போடுறாங்க ப்ரோ, சின்ன பசங்க போடுற மாதிரி என்ன இல்லை.
Okay
இப்போ வரவங்க இல்லைன்னு சொல்லக்கூடாதுல்ல, அதனால தான்.
okay okay. So big sizes இருக்குது, ஆனால் ஃபார்மல்ஸில் வச்சுருக்கீங்க.
ஆமாம், ஃபார்மல்ஸ் தான் ஃபுல்லாக.
ஓகே.
இது ட்ரெண்டிங்காக எடுத்துன்னு வந்து வச்சிங்கன்னா வச்சிங்களா யாரும் அந்த அளவுக்கு லைக் பண்ண மாட்டாங்க.
ம் ஓகே ஓகே. இதெல்லாம் ஃபைவ் ஹண்ட்ரடா?
ஆமாம், இது எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட் தான் bro.
Okay. So two X L three எக்ஸ்எல்ல கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஆமாம், த்ரீ ஆமாம் ஃபோர் எக்ஸ்எல் எப்பவுமே லிமிட்டடாக தான் இருக்கும்.
ஃபோர் எக்ஸ்எல் மட்டும் கொஞ்சம் லிமிட்டடாக இருக்கா? Okay
three XL two XL எப்பவுமே இது இருக்கு. ஏன்னா two XL ஓரளவுக்கு பசங்க போடுறாங்க, ஃபோர் எக்ஸ் த்ரீ எக்ஸ்எலும் போடுறாங்க.
okay ஓகே ஓகே. பிக் சைஸஸும் இருக்குது இங்கே, ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம்
இங்கே இந்த சைஸஸும் கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ப்ரோ, பெருசாக தான் ப்ரோ இருக்கும்.
கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, பிராண்ட் சைஸ் மாதிரி தான் இருக்குது. ஆமாம், பிராண்ட் சைஸ் மாதிரி தான் இருக்குது.
ஆ இது எல்லாமே தேடி தேடி எடுக்கிறது ப்ரோ.
சைஸ் இஷ்யூஸ் இருக்காது. ம்
யா பசங்களுக்கு இதுனா நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது ப்ரோ, எத்தனை வந்து நிறுத்தக்கூடாது, எல்லாமே ஓடணும்ல அப்படின்னால.
ஆ ஆமாம் ஆமாம்.
பாக்ஸர் ப்ரோ அஞ்சு ஆறு பீஸ் எடுத்தா ஐநூறுரூவா ப்ரோ.
ம் ம்
பாருங்க, ஒன்று எடுத்தா ஹண்ட்ரட் ருபீஸ்.
ஓகே. ஆறாயிரம் எடுத்தால் ஐநூறுரூபா.
ஆமாம், ஆறா எடுத்தா ஐநூறு, ஒன்றா எடுத்தா நூறு.
ஓகே. ம்
எல்லாம் குவாலிட்டி நல்லா இருக்கும் இது.
ஓகே.
இது வந்து எல் எக்ஸ்எல் மட்டும் தான், டபுள் எக்ஸ்எல் இருக்காது ப்ரோ.
ம் ஓகே ஓகே.
எல்லாமே சின்ன பசங்க போடுற மாதிரி தான் இருக்கும். எக்ஸ்எல் வந்து ஓரளவுக்கு பெருசா இருக்கும்.
ம் ஓகே.
ஆறு பீஸ் வந்து.
ஐநூறுரூபா.
ஆமாம், டைமிங் வந்து பத்து, காலையில பத்து மணிலேருந்து நைட்டு பத்து மணி வரைக்கும் ப்ரோ.
ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ? ஓகே
காலையில மட்டும் கொஞ்சம் சீக்கிரமா வர முடியாது, ஒரு பத்தரை மணிலேருந்து பத்து மணின்னு வச்சுங்களேன்.
ஓகே.
ஏன்னா காலைல நைட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுது போகிறதுக்கு.
லேட் ஆகிடுது. ஓகே.
அதனால நான் பத்தரை மணிக்கு ஓப்பன் பண்ணுவேன். நான் இது வந்து இந்த பொங்கல் இருந்தால் ஒரு ஒன்பது மணிலேருந்து ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஒம்பது மணிக்கு ஓப்பன் பண்ணிடுவீங்க.
ஆமாம், thank you bro.
Okay okay bro, thank you. Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் காட்டியிருப்பாரு. கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் தான். ஜூட் ஃபேப்ரிக், பாப்கார்னில் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா பாப்கார்ன் வந்து இங்கே நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகுறதுனால அந்த பாப்கார்னில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பார்ட்டி வியரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்ஃப் டிசைன் வர மாதிரி உங்களுக்கு ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. இது வந்து நியூ கலெக்ஷனு. நார்மலாக பிளெயினாக தான் நீங்கள் எடுத்திருப்பீங்க, பட் இது வந்து கொஞ்சம் செல்ஃப் டிசைனில் வருது. இதெல்லாம் நியூ கலெக்ஷனு. இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பொங்கலுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது போட்டுட்டு வேஷ்டி போட்டிங்கன்னா வேற லெவலில் இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஜீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் வரைக்கும் உங்களுக்கு ப்ரீமியமான ஜீன்ஸு, டோனு, அப்புறமா ten packet cargo, cargo pant, இதெல்லாம் நீங்கள் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்த்துலாம். பிக் சைஸஸும் இருக்குது, thirty eight, forty, forty two அந்த சைஸஸ்லையும் உங்களுக்கு ஃபேண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. அண்ட் டிஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வந்து அஞ்சு டிஷர்ட் வந்து ட்ரிபிள் நைனில் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டவுன் ஷோல்டர் டிஷர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக அந்த நரோட்டோ அனிமே பிரிண்ட் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. சிங்கிளா எடுத்தீங்கன்னா முந்நூறுபா, அதுவே நீங்க நாலா எடுத்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கொடுக்குறாங்க. அண்ட் ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா மூணு ஷர்ட் வந்து ட்ரிபிள் நைனு, நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ், ப்ரீமியம்ல பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். இதுதான் ப்ரோ ஷாப்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் ப்ரீமியமா தான் இருக்கும். லோ குவாலிட்டி இங்க கண்டிப்பா இருக்காது. செங்கல்பட்டுல ஒரு ட்ரெண்டிங்கான ஷாப் அப்படின்னு சொல்லலாம். யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இந்த ஷாப்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. அண்ட் ஜாக்கெட்டும் வச்சிருக்காரு. ஜாக்கெட்லாம் ஃபிளாட்டா நம்மளுக்கு ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறாரு. இதே செங்கல்பட்டுல பாத்தீங்கன்னா ஜாக்கெட் நிறைய இடத்துல எயிட் ஹண்ட்ரடுக்கு விற்கிறாங்க. பட் இங்க வந்து ஆல்மோஸ்ட் சென்னையில என்ன ரேட்டோ அந்த ரேட்ல தான் இங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. உட்டிஸ் வச்சிருக்காங்க, ரொம்ப ஹெவியா இருக்கு. உட்டிஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபிளாட்டா நம்மளுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. ஹெவி ஜிஎஸ்எம்ல இருக்கக்கூடிய உட்டிஸ். அதுல உங்களுக்கு பிரிண்டடும் வச்சிருக்காரு, பிளெயினும் வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த பொங்கலுக்கு வந்து ஒரு தடவை வந்து செங்கல்பட்டுல ஃப்ரீ ஸ்டைல் ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி குவாலிட்டியை செக் பண்ணுங்க. பிடிச்சா கண்டிப்பா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். ஃபார்மல்ஸ் கம்மியாக தான் இருக்கும், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும் ஃப்ரீ ஸ்டைலு. அதனால வந்து நீங்க விசிட் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஃபர்தரா ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ப்ரோ வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாரு, ரெஸ்பாண்ட் பண்ணுவாரு. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.